வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் மாசி சம்பல். வாங்க, இந்த மாசி சம்பல் நான் எப்படி செய்தனான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதே மாதிரி நான் கத்தரிக்காயும் மாசிக்கருவாடு சட்னி செய்திருக்கிறேன். அந்த வீடியோவையும் இந்த லிங்க் இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணி விடுறேன், பாருங்கள் விருப்பமானாக்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய வந்து மாசி சம்பல் செய்கிறதுக்கான தேவையான பொருட்களை பார்க்கலாம். வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இது 200 கிராம் வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். மாசிக்கருவாடு வந்து நான் 350 கிராம் எடுத்திருக்கிறேன். கழுவி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கிறேன். கருவேப்பமில்ல தேவையான அளவு எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு கட்டத்தூள் வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. உப்பு எடுத்திருக்கிறேன். தேசி புளி. இவ்வளோ தான் இப்போ தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் செய்யும் போது பார்க்கலாம். இப்போ வாங்க இந்த மாசி சம்பல் நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். முதல்ல வந்து நான் எண்ணெய் சட்டி வச்சுட்டு எண்ணெய் விட்டு இருக்கிறேன். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தை முதல்ல நாங்கள் வடிவாக பொரிச்செடுப்போம். இந்த மாசி சம்பல் வந்து நீங்கள் ஒரு 3-4 மாதத்துக்கு மேலே வச்சு பாவிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இந்த மாசி சம்பல் செய்கிறேன். இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் நல்லா போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் பெரும் வரையும் நாங்கள் இதை பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பருவத்துக்கு வந்திருக்கு பாருங்க. இது இன்னும் நல்லா சிவந்து வர வேணும், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக வேணும். அது வரையும் நாங்கள் இதை வெங்காயத்தை போட்டு பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிருக்கு பாருங்க. இப்படி வர வேணும் இந்த வெங்காயம். இந்த மாசி சம்பலுக்கு வந்து வெங்காயம் வந்து இப்படி வறுத்தெடுத்தா தான் இந்த மாசி சம்பல் நீங்கள் கனகாலத்துக்கு வச்சு சாப்பிடலாம், பழுதாகாமல் இருக்கும். இப்போ நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளுவோம். எடுத்து இந்த எண்ணெய் இதண்டும் வரையும் நாங்கள் ஒரு பேப்பரில் போட்டு வைக்கணும். ஒரு பவுலில் பாருங்க, நான் பேப்பர் போட்டிருக்கேன். அதில் வந்து இந்த வெங்காயத்தை போட்டு வைக்க போகிறேன். எண்ணெய் எல்லாம் துப்புரவுக்கு இல்லாமல் வர வேணும். இப்போ நாங்கள் இந்த எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பமிலையை முதல்ல போட்டு பொரிச்செடுப்போம்.
இப்போ கருவேப்பிலையும் போட்டு நல்லா கருவேப்பிலை இந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வர வேணும். அது வரையும் இந்த கருவேப்பிலையை நாங்கள் பொரிச்செடுப்போம். இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சிட்டு இந்த கருவேப்பிலையே நாங்கள் வடித்து அந்த வெங்காயம் போட்ட டிஷ்லேயே போட்டு வைப்போம். உங்கள்கிட்ட கருவேப்பிலை மிள கூட இருந்தால் நீங்கள் கூடவும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து ஒரு மாசி சம்பல் செய்கிறதுக்கான இப்போ நான் வந்து சட்டி வச்சிருக்கிறேன். இதில் வந்து முதல்ல இந்த மாசி கருவாட்டை வந்து நான் கழுவி எடுத்திருக்கிறபடியாக இதில் கொஞ்சம் ஈரத்தன்மை கூட இருக்கிறபடியாக நான் வெறும் சட்டியிலேயே கொஞ்சமும் எண்ணெய் விடாமல் வெறும் சட்டியிலேயே முதல்ல சாடியாக இதை நான் வறுத்தெடுக்க போகிறேன். இப்போ போட்டுட்டு கொஞ்சமும் எண்ணெய் விடாமல் வெறும் சட்டியிலேயே ஒருக்கா வறுத்தெடுத்து கொள்ளுங்க. ஆகவும் வறுத்துடாதீங்க. அந்த ஈரத்தன்மை போன உடனே நீங்கள் ரக்கிடணும் இந்த மாசி கருவாடு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாசு கருவாடு வந்து நல்லா ஈரம் காஞ்சிட்டுது பாருங்க. இப்போ இதை நாங்கள் இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொள்ளுவோம். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் தான் விடுறேன். நான் நல்லெண்ணெய் தான் பாவிக்கிறேன். நான் நல்லெண்ணெயே விட்டுக்கொள்கிறேன். கணக்கை விட்டுடாதுங்க. கொஞ்சமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறட்டுக்கும். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட போகிறேன். உங்களுக்கு விருப்பம் என்றால் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம், விருப்பம் இல்லாட்டி விட்டுடலாம். எனக்கு விருப்பம், அதால் நான் போட்டுக்கொள்கிறேன். பெருஞ்சீரகம் கொஞ்சமாக போடுங்க. பெருஞ்சீரகம் இது நல்லா பொரியட்டுக்கும். பெருஞ்சீரகம் வந்து கொஞ்சம் கலர் மாறட்டுக்கு நல்லா. கணக்கு எண்ணெய் விடாத படியினால உங்களுக்கு வெந்தய பெருஞ்சீரகம் வந்து பொரியிற சத்தம் உங்களுக்கு இருக்காது. இப்போ வந்து பெருஞ்சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சிட்டது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த கட்டத்தூளை இதில் போட்டுக்கொள்ளுவோம். கட்டத்தூளை போட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே இந்த கட்டத்தூள் வந்து நல்லா வறுபட வேணும். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட்டத்தூள் எடுத்துக்கொள்ளுங்க. அடுப்பை வந்து குறைஞ்ச தீயில வச்சுட்டு தான் இந்த மாசி சம்பல் செய்ய வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க. கட்டத்தூள் போட்டுட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்போ நான் இதில் கட்டத்தூளும் போட்டு இந்த கட்டத்தூள் வந்து நல்லா பொரிஞ்சு கொண்டு இருக்குது பாருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த கட்டத்தூள் வந்து பொரியட்டுக்கும். அப்போத்தான் பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இதில் வந்து நான் கணக்கு எண்ணெய் விடையில இதை வந்து நான் கன நாளைக்கு வச்சு பாவிக்கிறதுக்காக நான் கணக்கு எண்ணெய் பாவிக்கல. எண்ணெய் நிறைய பாவிச்சிங்களன்னு சொன்னால் கன நாள் வச்சிருக்கல, அது என்னென்னா ஒரு சக்கு பிடிச்ச தன்மை வந்துடும். எண்ணெய் அந்த சக்கு வாசனை வரும். இல்லை சில பேர் தேங்காய் எண்ணெய் பாவிப்பினா, சில பேர் நல்லெண்ணெய் பாவிப்பினா. நான் வந்து நல்லெண்ணெய் தான் பாவிக்கிட்டு இப்போ வந்து இதில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த மாசி கருவாடையும் இதில் போட்டுக்கொள்ளுவோம். இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ இதில் வந்து நாங்கள் இந்த பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தையும் கருவேப்பிலையையும் இதில் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா அப்படியே இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இது யாழ்ப்பாணத்தில் ஒரு ஃபேமஸான இது மாசிச்சம்பல். இது வந்து நீங்கள் பிரியாணியோட எல்லாம் வச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இடியப்பம், பான் அதோட சாப்பிடலாம். இந்த மாசிச்சம்பலை கொஞ்சம் எடுத்துட்டு இதோட நீங்கள் தேங்காய் பூ போட்டு நல்லா இடிச்சிட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்டாக இருக்கும். நாங்கள் ஊரில் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் இந்த மாசிச்சம்பல் வந்து கடை வழியை விற்கும். அதில் நாங்கள் அந்த பக்கெட்டாக விற்பினோம், சின்ன பக்கெட்டை அப்போ வேண்டி இருக்கிறேன். அதே மாதிரி தான் நானும் இதில் செய்திருக்கிறேன் பாருங்க. இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மாசிச்சம்பல் வந்து ரெடி ஆயிட்டுது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இந்த மாசிச்சம்பலை நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். அடுப்பை வந்து நீங்கள் கம்மி தீயில வச்சுட்டு செய்ய வேணும். இந்த மாசிச்சம்பல் வந்து நீங்கள் 6-7 மாதத்துக்கு நீங்கள் வச்சு சாப்பிடலாம், பழுதாகாது. இப்போ நீங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணிட்டு சுட சுட இதில் தேசி புளி விடக்கூடாது. அடுப்பை ஓஃப் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் இதில் தேசி புளியை விட்டுக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்க, எப்படி வந்திருக்கணும் மாசிச்சம்பல். இப்போ நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணுவோம்.
ஆஃப் பண்ணினாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த சூட்டில் வந்து கருகிடும். நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. இப்போ வந்து நான் தேசி புளி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ தேசி புளியை இதில் விட்டுக்கொள்ளுவா. விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆற விட்டுட்டு நீங்கள் ஒரு போட்டிலில் போட்டு மூடி வச்சிங்களன்னு சொன்னாலே இது ஒரு 6-7 மாதத்துக்கு அப்படியே வச்சு பாவிக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் வைக்கணுமெண்டு இல்லை, நீங்கள் வெளியிலேயே வைக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. நாங்கள் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக என்னுடைய மாசி சம்பல் ரெடி ஆகிட்டது. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.